அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை பொறுமை. நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரரான தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு நிறுவனத்துக்காக ஒரு புதிய இயந்திரத்தை வடிவமைச்சு வச்சிருக்கிறார். அந்த நிறுவனம் கேட்டது போலவே மிக அருமையாக அந்த இயந்திரத்தை கண்டுபிடிச்சி வடிவமைச்சு வச்சிருக்கிறார். இப்போ அதுக்கு விலை நிர்ணயம் செய்யணும். அப்போது தாமஸ் ஆல்வா எடிசனும் அவருடைய மனைவியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த இயந்திரத்துக்கு எவ்வளவு விலை நிர்ணயம் செய்யறது. அப்போது எடிசனுடைய மனைவி சொல்கிறாங்க, ஒரு $20,000 கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எடிசன் சொல்கிறாரு, விலை அதிகமாக இருக்கு, இதை யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டா என்ன செய்யறது, எந்த விலை கொடுப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நிறுவனத்துலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காரு. ஐயா, விலை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா பணம் கொடுத்துட்டு நாங்கள் இயந்திரத்தை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படியே பொறுமையாகவே இருக்கார், விலையை சொல்லலை. அவர் வந்தவரும் 2 தடவை 3 தடவை கேட்டு பார்த்தாரு, ஒன்றும் சொல்லலை. அப்போ அவங்க நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு பேசினார். பேசிட்டு ஒரு காசோலையை எடுத்து ஒரு தொகையை எழுதி எடிசன் கையில் கொடுத்தார். ஐயா, எங்கள் நிறுவனம் முன்பணமாக இந்த தொகையை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நாங்கள் இப்போ நிறுவனத்துக்கு இயந்திரத்தை எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் மீதி தொகை எவ்வளோன்னு சொல்லுங்கள், அடுத்த காசோலையில் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காசோலையை கையில் கொடுத்துட்டு இயந்திரத்தை தூக்கிட்டு அவர் நிறுவனத்துக்கு கிளம்பிட்டார். காசோலையை எடிசனும் அவருடைய மனைவியும் பார்க்குறாங்க. $100,000 முன்பணம் மட்டும். அப்போ அவங்க எதிர்பார்த்ததை விட 5 மடங்கு தொகை வந்திருக்கு, இன்னும் கேட்குற தொகையை தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் எடிசன் நினச்சிருக்காரு, நம்ம பொறுமையாக இருந்தது எவ்வளவு நல்லதாக போச்சு, அவசரப்பட்டு ஒரு விலையை சொல்லியிருந்தோம்னா அவ்வளோதான் நமக்கு பணம் கிடைச்சிருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுனால அவங்களாவே அந்த இயந்திரத்திற்கான உண்மையான விலையை, ஏன்னா அவங்களுக்கு தான் தேவை, அவங்க நிர்ணயித்த விலை மிகச் சரியான விலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டேன். நன்றி.